Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, டாக்டர் டீனோட ரூம்குள்ளே போயிட்டு அங்கே இருக்க ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இருப்பாங்க. கரெக்டாக டீன் உள்ளே வருவாங்க. அதனால அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சிட்ருப்பாங்க. அப்போ டீனுக்கு ஒரு கால் வரும். அவர் அங்கேருந்து பேசிகிட்டே வெளியே போயிடுவாங்க. உடனே டாக்டர் பார்த்தீங்கன்னா அந்த டீனுக்கு தெரியாமல் வெளியே போயிட்டு ஆதிக்கே கால் பண்ணிவிட்டு, நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கேன், சீக்கிரமாக கிளம்பி வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு ஆதியும் பார்த்தீங்கன்னா அந்த டாக்டரை போய் மீட் பண்ணுவாங்க. டாக்டரும் ஆதிக்கிட்ட ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து செக் பண்ணுங்க அப்படின்வாங்க. ஆதி எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லும்போது அந்த டாக்டர் வந்துட்டு, உங்களுக்கு புரியலையா, உங்கள் பொண்ணோட ப்ரொஃபைல் சேமாக இருக்க மாதிரியே இன்னொரு ப்ரொஃபைல் இது, உங்கள் பொண்ணோட ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண போகிறாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ஆதி ரொம்பவே பயந்து போயிட்டு, என்ன டாக்டர் சொல்கிறீங்க, இப்போ தான் என் பொண்ணு இறந்து போனதாக சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட அந்த டாக்டர் வந்துட்டு, ஏதோ பண்ணியிருக்காங்க, ஆனால் என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும், இப்போ தான் ஆம்புலன்ஸ் ஒன்று உள்ளே வந்தது, எனக்கு டவுட்டாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நான் தான் தமிழோட கேஸை அட்டன் பண்ணிகிட்டு இருந்தேன், ஆனால் டாக்டர் என்னை பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு வெளியே எனக்கு வேலை கொடுத்துட்டாங்க, அதனால் நாங்கள் கிளம்பி போயிட்டேன். எனக்கு அப்போவே ஒரு டவுட் இருந்தது, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தமிழ் இறந்து போனதாக சொன்னாங்க, அதனால் டவுட்டாக இருந்து நானும் டீனோட ரூம்குள்ளே போயிட்டு என்ன நடந்ததுன்ற மாதிரி செக் பண்ணி பார்த்தேன். அப்போ தான் இந்த ப்ரொஃபைல் கிடச்சிது. இப்போ ஆம்புலன்ஸ் கிளம்பி போயிருக்கும், நம்ம பின்னாடியே போனால் அதை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் ஆதி ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பி பின்னாடியே ஆம்புலன்ஸை ஃபாலோ பண்ணி போயிட்டுருப்பாங்க. எங்கள் டீனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அரசியல்வாதி கால் பண்ணிவிட்டு என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. சார் பிளான் எல்லாமே ஓகே, இப்போ அந்த பொண்ணை ஆம்புலன்ஸில் ஏற்றிடுவோம், எங்கள் ஆள் அதுக்கான ஏற்பாடெலாம் பண்ணிகிட்ருக்காங்க, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சுருவாங்க. ஆதி டாக்டர் ரெண்டு பேருமே கார் எடுத்துகிட்டு அந்த ஆம்புலன்ஸை ஃபாலோ பண்ணி போயிட்டுருப்பாங்க. அப்போ டாக்டர் டீன் சொன்னது ஞாபகம் வந்து இன்ஜெக்ஷன் போட சொன்னார்ல ஒன் ஹவர்லன்னு சொல்லிட்டு அந்த இன்ஜெக்ஷன் எடுத்து தமிழுக்கு போட்டுட்டு வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. ஸ்டெத்ஸ்கோப்லாம் வச்சு செக் பண்ணி பார்த்தா ஹார்ட் பீட் நார்மலே ஆகாது. என்ன நம்ம எல்லாமே கரெக்டாக தானே ஃபாலோ பண்ணோம், ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஹார்ட் பீட் நார்மல் ஆயிருக்கணுமே, ஒன்றுமே புரியவே இல்லையே அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அது பின்னாடியே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆதி வந்து அந்த டாக்டர் பண்ணது பேசுனது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. இங்கே டாக்டர் வந்துட்டு அது போகுது பார்த்தீங்களா, நம்ம ஹாஸ்பிட்டலோட ஆம்புலன்ஸ் தான், கொஞ்சம் சீக்கிரம் போனால் நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸையே இவங்க ஓவர்டேக் பண்ணி முன்னாடி போயிட்டு காரை நிறுத்திடுவாங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர் இறங்கி ஓடி போயிடுவாங்க. அதுக்குள்ளேயே இந்த டாக்டர் வந்து கால் பண்ணி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதுவும் இல்லாமல் ப்ரெஸ்ஸுக்கும் எல்லா இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு ஆதியோட காரை பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாங்க. ஆதி அந்த டாக்டரை வந்து செம்ம அடி அடிப்பாங்க. டாக்டரும் அங்கேருந்து ஓடி போயிடுவாங்க. ஆதி உள்ளே போய் தமிழை பார்த்து எழுப்புவாங்க. தமிழும் பார்த்தீங்கன்னா கண் முழிக்க மாட்டாங்க. ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு ஆதி அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தமிழ் வந்து கண்ணை முழிச்சிருவாங்க. ஆதி தமிழை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வருவாங்க. அப்போ ஆதித்யா வந்து அக்கா வந்துட்டாமா அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதி திரும்பி பார்ப்பாங்க. அங்கே தமிழை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒன்றுமே புரியாமல் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க.
தமிழை போய் கட்டி பிடிச்சிட்டு, நீ தானே தமிழ், நீ வந்துட்டல, என்னை விட்டு போக மாட்டல, இனி அம்மா உன்னை பத்திரமா பார்த்துப்பேன், எங்கேயும் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட தமிழ் தான் என்னோட தமிழ் தான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தமிழை ரொம்பவே சந்தோஷமாக கட்டி பிடிச்சிப்பாங்க. ஆதிக்கும் ரொம்பவே நன்றி சொல்லிட்டு, ஆமாம் தமிழ் வந்து இறந்துட்டான்னு டாக்டர் சொன்னாங்க, ஆனால் நீங்கள் தமிழை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, என்னதான் ஆச்சு ஆதி, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆதியும் பார்த்தீங்கன்னா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதை கேட்ட பாட்டி லக்ஷ்மி ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு, ஒரு டாக்டரை நம்பி தான் வரோம், அவங்களே இந்த மாதிரி பண்ணால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது போலீஸோட ஆரன் சவுண்ட் கேட்கும். அதை கேட்ட உடனே மனு போலீஸ் வராங்க போலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, பின்ன இந்த மாதிரி ஆளுங்களை சும்மா விட முடியுமா, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லி ஆதி கேட்கும்போது பாரதி வந்துட்டு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக போலீஸும் உள்ளே வருவாங்க. இங்கே திரும்ப அரசியல்வாதி டீனுக்கு கால் பண்ணுவாங்க. அப்போ டீன் வந்துட்டு, என்ன சார் ஆம்புலன்ஸ் வந்தாச்சா, உங்கள் பொண்ணுக்கு ஆப்ரேஷன் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிடுச்சா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்ட உடனே அந்த அரசியல்வாதி சாமியார் டென்ஷன் ஆகிட்டு, யோ என்னையா பேசிகிட்டு இருக்க, உன்னோட ஹாஸ்பிட்டல் இல்லாமல் உன்னை அழிச்சிடுவேன் தெரிஞ்சுக்கோ, இப்போ வரையும் யாருமே வரவே இல்லை, என் பொண்ணோட உயிருக்கு மட்டும் ஆபத்து எதனா வரட்டுமே, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்வாங்க. அதை கேட்ட டீன் வந்துட்டு, எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியவே இல்லை, ஒரு டென் மினிட்ஸ் டைம் கொடுங்க, செக் பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த டாக்டருக்கு கால் பண்ணுவாங்க. அவரோட நம்பர் not ரீச்சபிளே இருக்கும். அதனால வெளியே வருவாங்க. போலீஸ் எல்லாருமே பார்த்த உடனே செம்மையாக டென்ஷன் ஆகிடுவாங்க. அப்போ டீன் வந்து பாரதி கிட்ட, ப்ளீஸ் ஏதோ தெரியாமல் நடந்துச்சு, இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த அரசியல்வாதி தான், அவனும் வேறு வழி இல்லாமல் இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதி பார்த்தீங்கன்னா அந்த டீனை போயிட்டு பலார்னு அரைஞ்சிட்டு, உன்னை நம்பி தானே வந்து, அதுவும் என் பொண்ணு மயக்கமாயிட்டா, ஒரு நாள் அப்சர்வேஷன் அது இதுன்னு சொல்லிட்டு கடைசியில் என் பொண்ணே இல்லைன்னு என் பொண்ணை சாகடிக்க பார்த்தீங்களா, உங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டோம் அப்படின்வாங்க. ப்ரெஸ்காரங்களும் வந்து அந்த டாக்டர்கிட்ட விசாரிப்பாங்க. என்ன சார் உங்கள் ஹாஸ்பிட்டலில் ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷனில் யாருக்குமே தெரியாமல் திருட்டுத்தனமாக பண்ணுறீங்களாமே அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்ட போலீஸ் வந்துட்டு, இப்போ எதுவுமே பேச வேண்டாம், நாங்கள் எல்லாத்தையுமே விசாரிக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த டீன் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போது ப்ரெஸ்காரங்க எல்லாருமே ஆதி பாரதி கிட்ட என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு வந்து கேட்பாங்க. பாரதி நடந்த விஷயம்லாம் சொல்லுவாங்க. என் பொண்ணு கீழே விழுந்துட்டா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்து ஒரு நாள் அப்சர்வேஷன் சொன்னாங்க, அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம், அதனால திடீர்னு ஃபிக்ஸ் வந்துடுச்சு, என் பொண்ணு இறந்து போயிட்டா சொன்னா அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருப்பாங்க. ப்ரெஸ் பீப்புள்ஸ் எல்லாமே அப்போ உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சது, நீங்கள் எப்படி உங்கள் பொண்ணை காப்பாற்றுனீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு ஆதி வந்து, இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஒருத்தவங்க தான் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க, அவங்களோட உதவியோடு தான் நாங்கள் எங்கள் பொண்ணை காப்பாற்ற முடிஞ்சது, அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிட்டு டாக்டரை வந்து காட்டி கொடுப்பாங்க. அந்த டாக்டரும் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்றது எனக்கு தெரியாது, இங்கே வேலை செய்கிறத நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, இதுக்கு காரணமானவங்களை சரியான முறையில் விசாரித்து தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.